நம்மளோட வாழ்க்கையில மூட நம்பிக்கையால பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரோம். ஏன் அந்த மூட நம்பிக்கையால பல உயிர்களும் பறி போயிருக்குங்க. அப்படிப்பட்ட இந்த உலகத்துல விசித்திரமான சில மூட நம்பிக்கைகள் இருக்குங்க. அது என்னங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த மூட நம்பிக்கைகள் இந்தியால மட்டும் இல்லாம இந்த உலகத்துல பல பகுதியில இருக்குங்க. இந்த உலகத்துல பல தலைமுறையா கண்மூடித்தனமான சில பழக்கங்கள் அங்க இருக்க மக்கள் கடைபிடிச்சிட்டு வராங்க. இது ஏன் இப்படி பண்றீங்கன்னு காரணம் கேட்டா அதுக்கு சரியான விளக்கம் அவங்களுக்கே தெரியலைங்க. பிரெட் நம்பிக்கை என்னங்க புதுசா நாங்க கேள்விப்படாத ஒரு விஷயமா இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஆமாங்க, இது உண்மையாகவே பிரெஞ்சு மக்கள் இந்த பிரெட் நம்பிக்கையை கடைபிடிச்சிட்டு வராங்க. அது என்னன்னா, அந்த பிரெட் பேக்கெட்டை தலைகீழா டேபிள்ல வச்சாங்கன்னா அந்த பிரெட்டை வாங்குறவங்களுக்கும் அந்த பிரெட்டை கொடுக்கறவங்களுக்கும் அதிகமா பசி எடுக்குமாமாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க குடும்பத்துல நிறைய கஷ்டமும் வருமா. அடுத்தது பாத்தீங்கன்னா மேஜை நம்பிக்கை. ரஷ்யால மேஜை வச்சு ஒரு மூட நம்பிக்கை இருக்குங்க. அது என்னன்னா, மேரேஜ் ஆகாதவங்க அந்த மேஜை ஓரத்துல உட்கார மாட்டாங்களாம். அப்படி உட்கார்ந்தாங்கன்னா அவங்களுக்கு மேரேஜ் ஆகிறதே கஷ்டமாமாங்க. கூரை நம்பிக்கை, இதுதாங்க முட்டாள்தனமான நம்பிக்கை. ஜெர்மனி நாட்டுல ஒருத்தர் யாராவது உயிர் போகாத நிலையில இருந்தாங்கன்னா அவங்களோட வீட்டு மேல இருக்க 3 ஓட்டை மட்டும் எடுத்துருவாங்களாம். அதனால அவங்க டைரக்டா சொர்க்கத்துக்கே போயிருவாங்களாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வெள்ளை நிற நம்பிக்கை. சீனால வெள்ளை நிறம் துக்கம் மரணத்தை குறிக்குதாமாங்க. அதனால ஏதாவது நல்ல நிகழ்ச்சி நடந்துச்சுன்னா வெள்ளை கலர்ல இருக்க பூவோ இன்விடேஷனோ அனுப்ப மாட்டாங்களாம். நெருப்பு நம்பிக்கை. ரஷ்யால நோய்வாய்ப்பட்ட மிருகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா முந்தைய நாள் நெருப்புல எரிஞ்ச இடத்துல அந்த மிருகத்தை ஓட விடுவாங்களாம். அப்படி ஓடுனா அந்த மிருகத்துக்கு நோய் சரியாயிரும்னு ஒரு நம்பிக்கை இருக்குங்க. பபுள்காம் நம்பிக்கை. துருக்கியில பபுள்காமை நைட் நேரத்துல சாப்பிட மாட்டாங்களாம். அப்படி சாப்பிட்டாங்கன்னா அவங்க இறந்து போன சடலத்தோட தசையை மெல்றதுக்கு சமம்னு அங்க கருதுறாங்க. திராட்சை நம்பிக்கை. ஸ்பெயின்ல நியூ இயர் அன்னைக்கு 12 திராட்சையே சாப்பிடுவாங்களாம். அப்படி சாப்பிட்டாங்கன்னா அந்த வருஷம் பூராவே அதிர்ஷ்டமிக்க நாளாக அமையும்னு அங்க இருக்கவங்க கருதுறாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பறவை நம்பிக்கை. ரஷ்யால இதே மாதிரி இன்னொரு மூட நம்பிக்கை இருக்குங்க. அது என்னன்னா, ஒரு பறவை அங்க இருக்க ஒரு நபர் மேலேயோ இல்லாட்டி அவங்க கார் மேலேயோ மலம் கழிச்சா அவங்களுக்கு செல்வம் செழிக்குன்னு நம்புறாங்க. இந்த மாதிரி நம்ம உலகத்துல பல இடங்கள்ல பண்ணியான மூட நம்பிக்கைகள் தெரியாம காலங்காலமா கடைபிடிக்கிறது ஆச்சரியமான விஷயம் மட்டும் இல்லாம அந்த மக்களோட அறியாமையும் கூட தாங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க Subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.